அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் பருவம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பருவம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இயல் ஒன்றுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ இயல் ஒன்று வடிவியலில் முதல் பக்கத்தில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கொண்டாட்டமாம் கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம்னு அந்த பாடல் வந்து முடிச்சுட்டு கொடுக்கப்பட்டுள்ள உருவத்தோடு பொருந்தாததை டிக் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கனசதுரம் கொடுத்துருக்காங்க. இந்த மூணும் கனசதுரம், இது கனசெவ்வகம், அதனால இது வந்து பொருந்தாது. இரண்டாவது இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து கனசெவ்வகம், இதுவும் கனசெவ்வகம், இதுவும் கனசெவ்வகம், இது கனசெவ்வகம், இது வந்து கோளம், அப்போ இதுதான் பொருந்தாது. மூணாவது பார்த்தீங்கன்னா கூம்பு, இது மட்டும்தான் பொருந்தாது. அடுத்த முனைகளை எண்ணி எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. முனைகள்னால் அந்த வருங்க இந்த இந்த இடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரும். விளிம்புகள்லாம் கோடு ஒன்று ரெண்டு மூணு நாலு வருதுங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அதே மாதிரி இதுக்கும் வரும் எட்டு முனைகள் பன்னிரெண்டு விளிம்புகள் வரும். இந்த கோலத்துக்கு வந்து விளிம்பும் கிடையாது முனையும் கிடையாது. அடுத்த பொறுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து இது வந்து கோள வடிவம் தான் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து கன சதுர வடிவம் தான் இங்கே இருக்குது. இது கூம்பு வடிவம் தான் இங்கே வருது. இது வந்து கன செவ்வகம் இங்கே வருது. இது வந்து உருளை இங்கே வருது. சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து முப்பரிமாண பொருளின் உருவ பெயர்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இது கோளம், இது வந்து கன செவ்வகம், இது வந்து கூம்பு, இது வந்து உருளை, இது கனசதுரம், இது வந்து கோளம். அடுத்ததான் ஒரு பொருளின் பொருளினுடைய ஒரு பக்கத்தை வடிவற்றி வரைந்து கிடைக்கும் வடிவத்தின் பெயர் எழுதுகன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வரைஞ்சி சதுரம் போட்டிருக்காங்க. நம்ம இந்த பக்கத்தை வரைஞ்சோம்னா நமக்கு செவ்வகம் கிடைக்கும். அடுத்ததான் நம்ம இந்த பக்கத்தை வரைஞ்சோம்னா நம்மளுக்கு செவ்வகம் கிடைக்கும். அடுத்ததாக இந்த முன் பக்கத்தை வரைஞ்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? முக்கோணம் கிடைக்கும். அடுத்ததாக இந்த ராக்கெட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ள முப்பரிமாண வடிவங்கள் எது எதுன்னு பார்த்தோம்னா இது வந்து உருளை, இது வந்து கூம்பு. ரெண்டே ரெண்டு வடிவம் தான் பயன்படுத்தியிருக்காங்க, உருளை மற்றும் கூம்பு. அடுத்தது யாழினி தனது அம்மாவுடன் ஒரு மகிழுந்தில் பயணம் செய்கிறாள். எதிரில் வந்த பேருந்தை காட்டி கனசெவ்வக உருவம் என்று அம்மா கூறிவிட்டு அதன் சக்கரம் என்ன உருவங்கிறாங்க. சக்கரம் என்ன உருவம் இருக்கும்? உருளை வடிவத்தில் இருக்கும். ஒரு தீப்பெட்டியின் ஒவ்வொரு முனைகளிலும் ஒரு பொட்டு ஒட்டினால் எத்தனை பொட்டு இருக்கும்னா எட்டு. அதான் பார்த்தோம் இல்லைங்களா, கனசதுரத்துக்கு கனசெவ்வகத்துக்கு முனைகள் வந்து எட்டுன்னு பார்த்தோம். அடுத்து இங்கே அட்டவணை நிறைவு செய்ய சொல்கிறாங்க. செங்கல் வந்து கனசெவ்வகத்தில் இருக்கும், அதன் இருவடிவான வடிவத்தின் பெயர் செவ்வகம். அதே மாதிரி நமது பள்ளியில் காணப்படக்கூடிய ஒரு சில பொருள்களை எழுதி அதனுடைய முப்பரிமாண உருவத்தின் பெயரை எழுதி அதற்கு இருபரிமாண வடிவத்தின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? நீங்கள் இதே இது அவசியம் நம்ம ஆசிரியர் மாணவர்களை வந்து இதைத்தான் எழுத வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், மாணவர்களை அவர்களுக்கு தெரிந்தாற்போல் அவர்கள் சொந்தமாக எழுத வைக்கலாம்.
அடுத்ததாக சாய்வு கோடுகள் வரையப்பட்ட பக்கத்தை வண்ண இது சாய்வு கோடு பாரு சதுரத்துக்கு வரைஞ்சிருக்காங்க, சதுரம். இங்கே பாருங்க வட்டத்துக்கு சாய்வு கோடு வரைஞ்சிருக்காங்க, வட்டம். அடுத்து முக்கோணத்துக்கு வரைஞ்சிருக்கிறாங்க, இங்கே முக்கோணத்துக்கு கலர் அடிச்சிருக்கிறோம். இங்கே வந்து மேலே செவ்வகத்துக்கு வரைஞ்சிருக்காங்க, செவ்வகம். அடுத்து பாருங்க சதுர முகங்களை கொண்ட பொருள்கள் இந்த கனசதுரம் ரெண்டும் வட் ரெண்டு வட்டம் இருக்கணும். சரிங்களா? கீழே ஒரு வட்டம் மேலே ஒரு வட்டம், கீழே ஒரு வட்டம் மேலே ஒரு வட்டம். அப்போ இரண்டு வட்டங்களை உடையது. செவ்வக வடிவ முகங்கள்னா கன செவ்வகம் இரண்டும் வந்து செவ்வக வடிவ முகங்களை கொண்டது. அடுத்ததா பார்த்தா இந்த பெட்டியை மூடுவதற்கு தேவையான மூடியின் வடிவம் என்னன்னு பார்த்தாங்கன்னா இது வந்து சதுர வடிவம், அதனால் சதுரத்தை வச்சு மூடுறோம். இது வந்து மீன் தொட்டி செவ கன செவ்வக வடிவத்தில் இருக்குது, அதனால் செவ்வகத்தை வச்சு மூடுறோம். இது வந்து வட்ட வடிவத்தில் இருக்கிறனால இதனுடைய மூடி வந்து வட்ட வடிவத்தில் இருக்கணும். அடுத்து கனசதுரத்தின் வலையமைப்பு வந்து இதுதான் வரும். இந்த நாளையும் மடிச்சுட்டு இந்த பக்கம் இதை மேலே இதை மேலே மடக்கணும்னா கனசதுரம் வரும். அடுத்து உருளையின் வலையமைப்பு நமக்கு தெரியும். இதை இதை வந்து வட்டமாக உருட்டிட்டு மேலேயும் கீழே க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்போ இதுதான் வந்து உருளையினுடைய வலையமைப்பு. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள படத்தின்படி வண்ணம் வரைகன்னு கொடுத்துருக்காங்க. ஆரம் வந்து பச்சை கலரில் வரைய சொல்லியிருக்காங்க. மையத்திலிருந்து பரிதிக்கு வரையப்படுற கோடு நான் வந்து சிகப்பு கலரில் வரையப்பட்டிருக்காங்க. அதனுடைய பரிதியின் ஏதாவது இரண்டு புள்ளி இணைக்கும் கோடுன்னு சொல்லுவோம். விட்டம் வந்து மையப்புள்ளி வழியாக போகிற கோட்டுக்கு என்ன சொல்லுவோம், நம்ம விட்டம்னு சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி கலரில் நம்ம வரையணும். அடுத்து பக்கங்கள் இல்லாத வடிவம் எது அப்படின்னா வட்டம். முனைகள் இல்லாத வடிவம் என்னதான், வட்டம் தான் வரும். சரி, இந்த படத்தில் மையப்புள்ளியை குறிக்கிறது எதுன்னு கேட்குறாங்க. ஓ ஓசிங்கிறது எதை குறிக்குதுன்னா நமக்கு தெரியும் ஆரம். மிகப்பெரிய நான் எதுனா விட்டம் தான் மிகப்பெரிய நான். அப்போ இஎஃப் அப்படிங்கிறது தான் விட்டம், அதான் மிகப்பெரிய நான். அடுத்து வந்து இஎஃப் வந்து நாலு அப்படின்னா ஓஇ எவ்வளோன்னு கேட்குறாங்க. விட்டத்தில் பாதி தான் அதனுடைய ஆரம் இருக்கும். அப்போ இது நாலுன்னா இது ரெண்டு தான் வரும். வட்டத்தில் எத்தனை ஆரங்கள் வரையலாம்னு கேட்குறாங்க. எண்ணற்ற ஆரங்கள் வரைய முடியுங்கிறது நமக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரிய வைக்கணும். அடுத்தாக படத்தில் நாணை குறிப்பது எதுனா இந்த பாருங்க, இதுதான். இப்போ ஏதாவது வட்டத்தினுடைய பரிதி இரண்டு கோடுகளை குறிக்கக்கூடியது வட்டத்தினுடைய இதான் வந்து நான். எந்த இணை தவறானதுன்னா ஓபியும் பிஎஃப்பும் நான்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து நான் கிடையாது. சரிங்களா? அப்போ பிஎஃப்ங்கிறது நான் தான், இந்த ஓபிங்கிறது ஆரம், அதனால தான் தப்பு. வட்டத்தை பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. வட்டத்தினுடைய அனைத்து விட்டங்களும் சமம் அப்படிங்கிறதா இதனுடைய சரியான கூற்று. விட்டம் பத்தா இருந்தால் அதனுடைய ஆரம் எவ்வளோ இருக்கும், அதில் பாதி தான் இருக்கும், ஐந்து. ஒரு வட்டம் வரைந்து பச்சை கலரில் விட்டம் வரைய சொல்லியிருக்கிறாங்க, சிகப்பு கலரில் நான் வரைய சொல்லியிருக்காங்க, ப்ளூ கலரில் ஆரம் வரைய சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நீங்கள் நிறைய வட்டங்கள் வரைந்து மாணவர்களை இந்த மாதிரி நம்ம வரைய செய்யலாம். அடுத்த பாருங்கள், சமச்சீர் தன்மையுள்ள வடிவங்களுக்கு பச்சையும் சமச்சீர் தன்மையற்ற வடிவங்களுக்கு சிகப்பு மடிக்க சொல்கிறாங்க. அப்போது இது வந்து சமச்சீர் தன்மை அற்றது, இது சமச்சீர் தன்மை, இதுவும் சமச்சீர் தன்மை அற்றது தான்.
சரிங்களா? இது பச்சை அடிச்சிருக்காங்க, இதுக்கு பச்சை வராது. இதுக்கு என்னதான் வரும்? சிவப்பு தான் வரும். இதுக்கு சமச்சீர் தன்மை கிடையாது. இந்த மூணு தான் சமச்சீர் தன்மை உள்ளது. இது இது இந்த மூணு சமச்சீர் தன்மை உள்ளது. இது வந்து சமச்சீர் தன்மை அற்றது. இதுக்கு என்ன கலர் அடிக்கணும்னா சிகப்பு கலர் தான் அடிக்கணும். இது வந்து தவறாக அடிச்சிருக்காங்க, சிவப்பு தான் அடிக்கணும். அடுத்து பாருங்க, சமச்சீர் கோடுகளை வரைந்து அவற்றின் எண்ணிக்கையை குறிப்பிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இரண்டு சமச்சீர் கோடுகள், இதுக்கு வந்து சமச்சீர் கோடே கிடையாது. இதுக்கு வந்து நான்கு சமச்சீர் கோடுகள், சதுரமாக இருக்குது, அதனால் வந்து நான்கு சமச்சீர் கோடுகள். இதுக்கு வந்து என்னது? ஒரு சமச்சீர் கோடு தான். மூணுக்கும் ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான். எஸ்ஸுக்கு வந்து சமச்சீர் கோடு கிடையாது. அடுத்தா ஒன்றில் பத்தொம்போது முக்கோண வடிவம் கிடைக்க பின்வரும் தாளை எந்த முறையில் வெட்டணும்னா பாருங்கள், ரெண்டாக வெட்டினா முக்கோணம் கிடைக்கும். சமச்சீர் தன்மை இருக்கணும்னா இந்த இடத்துல ஒரு முக்கோணம் வரைஞ்சால் சமச்சீர் தன்மை வந்துடும். அப்போ இதுதான். சரிங்களா? அடுத்து இரண்டு சமச்சீர் கோடுகள் உடைய வடிவம் எதுனா சாய் சதுரத்தை ரெண்டு சமச்சீர் கோடு, இணைகரத்துக்கு இல்லை, சரிவகத்துக்கு இல்லை, முக்கோணத்துக்கு வந்து இருசமக்க முக்கோணத்துக்கு ஒன்று வரும், சமபக்க முக்கோணத்துக்கு மூன்று வரும். அடுத்து வந்து எதிர்பக்கங்கள் சமமாக இருக்கிறது வந்து செவ்வகம், பக்கங்கள் மற்றும் முனைகள் இல்லாத வட்டம், ஒரு ஜோடி எதிர்பக்கம் இணைங்கிறது வந்து சரிவகம், பக்கங்கள் மூளை விட்டம், பக்கங்கள் சமம் ஆனால் மூளை விட்டம் சமம் அல்ல, இது சமமாக இருக்காது சாய் சதுரத்தில், அதனால சாய் சதுரத்தில் இதான் வரும். செவ்வகத்திற்கு மூன்று பக்கம்ங்கிற தப்பு, செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சமம்ங்கிற சரி, சதுரத்திற்கு ஐந்து முனைகள்ங்கிற தப்பு, சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சரி சமங்கள் சரி, சாய் சதுரத்தின் மூளை வட்டங்கள் சமங்கிறது தவறு. இப்போ தான் பார்த்தோம் சாய் சதுரத்தின் மூளை வட்டங்கள் மாறாக இருக்கும், வேறு வேறாக இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா நான்கு பக்கங்கள் சமமாகவும் மூளை வட்டங்கள் சமமற்றும். இதுதான் சாய் சதுரம் தான் நாலு பக்கமும் சமமாக இருக்கும், மூளை வட்டம் வந்து சமம் இல்லாமல் இருக்கும். அடுத்து எதிர்பக்கங்கள் சமமாக உள்ள வடிவம், எதிரெதிர் பக்கங்கள் சமமாக உள்ள வடிவம் சதுரத்தில் சமமாக இருக்கும், செவ்வகத்தில் சமமாக இருக்கும், அதே மாதிரி சாய் சதுரத்தில் சமமாக இருக்கும். அதனால் நீங்கள் மூணில் எது எழுதினாலும் சரிதான். மூன்று முனைகள் மற்றும் மூன்று பக்கங்களை கொண்ட வடிவம் வந்து முக்கோணம். சரிங்களா? அடுத்து வந்து இந்த படத்தில் ஏபி பிசி சிடி டிஏ வந்து பக்கம், ஏசி பிடிங்கிறது மூளை விட்டம். அப்போ பக்கங்கள் மூளை விட்டங்கள்ங்கிறது இந்த விடை தான் கரெக்டு. நாற்கரத்தை தேர்ந்தெடுத்தா எல்லாத்தையும் நான்கு கரங்கள் இருந்தாலும் அது வந்து மூடிய வடிவமாக இருக்கணும். அதனால் வந்து இதுதான் வந்து நாற்கரம், இது முக்கோணம். இது வந்து நாற்கரத்துலையும் வராது, முக்கோணத்துலையும் வராது, இதுவும் நாற்கரத்துலையும் வராது, முக்கோணத்துலையும் வராது. நான் ஒரு நாற்கரம் எனது அடுத்தடுத்த பக்க அளவுகள் ஆறு எட்டு ஆறு எட்டு மூளை விட்டம், மூளை விட்டம் சமமாக இருந்தால் அது வந்து சதுரம் இல்லைன்னு செவ்வகம் தான் இருக்க முடியும், வேறு எதுவும் இருக்க முடியாது. சரிங்களா? அப்போ ஆறு எட்டு ஆறு எட்டுனா கண்டிப்பாக அது செவ்வகமாக தான் இருக்க முடியும். அடுத்ததா சுற்றளவை காண்கனா நான்கு பக்கங்களை கூட்டி போடணும். அஞ்சு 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 இருபது, ஏழு நாலு ஏழு நாலு இருபத்தி ரெண்டு, அஞ்சு நாலு ரெண்டு நாலு, இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா பதினஞ்சு வரும். இங்கே எட்டு நாலு, இங்கே எட்டு தான் வரும். சரிங்களா? எதிர் எதிர் பக்கங்கள் சமம் இல்லைங்களா? அதனால் எட்டு இங்கே நாலு, எட்டு நாலு பன்னெண்டு, எட்டு நாலு பன்னெண்டு, அப்போ இருபத்தி நாலு வரும்.
அடுத்து சதுரத்தின் சுற்றளவு கேட்குறாங்க. சதுரத்துக்கு நான்கு பக்கமும் சமம், அதனால எல்லா பக்கமும் நாலு வரும். அதனால நாலு அங்கே பதினாறு, நாலு தடவை நாலு கூட்டிங்கன்னா பதினாறு வரும். இது செவ்வகம். செவ்வகத்தின் சுற்றளவு என்ன? பதினெட்டு ஒம்பது. இங்கே ஒரு பதினெட்டு வரும், இங்கே ஒரு ஒம்பது வரும். இப்போ பதினெட்டு ஒம்பது இருபத்தி ஏழு, மறுபடியும் ஒரு இருபத்தி ஏழு கூட்டினா ஐம்பத்தி நாலு. ஒரு நான்கு பக்கத்தையும் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி நான்கு வரும். அடுத்ததாக மேல்புற தோற்றம் முன்புற தோற்றம் கண்டுபிடிக்கணும். இது மேலேருந்து பார்த்தாலும் சதுரம் நான்கு சதுரம் தான் வரும், முன்பக்கம் இருந்து பார்த்தாலும் நான்கு சதுரம் தான் வரும், பக்கவாட்டிலிருந்து பார்த்தாலும் அதே நான்கு சதுரம் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் இந்த வியூ தெரியும், அப்போ ஆறு சதுரம் வரும். முன்பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு சதுரம் தெரியும், பக்கவாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பக்கம் தெரியும். இந்த பக்கம்னா என்ன, அது நான்கு சதுரங்கள் தான் தெரியும். அடுத்ததான் இந்த உருளை மேலேருந்து பார்த்தீங்கன்னா வட்டம் தான் தெரியும், இந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் சதுரமாக செவ்வகமாக தெரியும், இந்த சைடு பார்த்தாலும் எப்படி தெரியும், செவ்வகமாகத்தான் தெரியும். வச்சு செக் பண்ணிக்கலாம். முக்கோணம் மேலேருந்து பார்த்தா சாரி கூம்பு மேலேருந்து பார்த்தா வட்டமாக தெரியும், இந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் முக்கோணம், இந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் முக்கோணம் தான் தெரியும். அடுத்ததாக படத்தை உற்று நோக்கி விடையளிக்கணும் கொடுத்துருக்காங்க, படம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒன்றை டிக் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று டிக் பண்ணிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீடியோ எப்படி தெரியும்னு பார்க்கணும். இப்போ இந்த ஹெலிகாப்டர் டிக் பண்ணோம்னா என் மேலேருந்து பார்த்தா என்ன தெரியும், மேலே கூரை மட்டும்தான் தெரியும். கூரை எப்படி தெரியும், செவ்வகமாக தெரியும். அப்போ இதுதான் இந்த செவ்வகங்கிறதான் இதுக்கு சரியான விடையாக இருக்கும். இந்த இதனுடைய பக்கவாட்டு தோற்றம், இது எதனுடைய பக்கவாட்டு தோற்றம்னா இது பக்கவாட்டு தோற்றம் பார்த்தா ஒன்று தான் தெரியும். இதே பக்கத்துல பார்த்தீங்கன்னா மூணு தெரியும். இதை பக்கத்துல பார்த்தீங்கன்னா இப்படி சைடில் படுக்கவசமாக மூணு தெரியும். கீழே ஒன்று மேலே ஒன்று தெரியும். இதுதான் இதனுடைய பக்கவாட்டு தோற்றம். வட்ட வடிவ மேற்புறமுடையது நமக்கு தெரியும், உருளை வடிவம். மேலிருந்து பார்த்தா வட்டமாக தெரியும், இதுவும் வட்டமாக தெரியும், இதுவும் வட்டமாக தெரியும், இதுவும் வட்டமாகத்தான் தெரியும். சரிங்களா? இதனுடைய முன்புற தோற்றம் இந்த பக்க தோற்றம், இது பக்கவாட்டு தோற்றம், இது ரெண்டு தான் வரும். மேற்புற தோற்றம் டாப்லேருந்து பார்த்தா மூன்று சதுரங்கள் தெரியும். சரிங்களா? மேலே மேலேருந்து பார்த்தா இந்த மூன்று சதுரங்கள் தெரியும். அப்போ இந்த மாதிரி தான் வரையணும். இப்போ ஆசிரியர் பெருமக்களே, இந்த வீடியோவில் இருக்கிற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.